உலகம் முழுவதும் வாழக்கூடிய குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, நிறைய கேள்விகள், நிறைய கேள்விகள், நிறைய எதிர்பார்ப்புகள். இப்போ நாம் சமீபத்தில் போட்ட பதிவுகள் எல்லாமே 100% சக்ஸஸ். குறிப்பாக இந்த கிரக யுத்தம்னு ஒரு பதிவு போட்டோம். இந்த கிரக யுத்தத்திலிருந்து உலக நாடுகள்லேருந்து நிறைய கேள்விகள், நிறைய சந்தேகங்கள் கிளைண்ட்ஸ் வந்து பக்தர்கள் கேட்ட வண்ணம் இருந்தார்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னு ஒரு பதிவு போட்டோம். அதுக்கும் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதுலேயும் நிறைய சந்தேகங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போது சனி பகவான் வக்ரம். இந்த சனி பகவான் வக்ரம், வக்ரம்னா என்ன சார்? மெயினாக நம்ம இந்த பதிவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்பாக எந்த பதிவை நாம் பார்க்குறோம், அதனால் நமக்கு என்னது நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமாங்கிறதுலாம் செகண்ட் திங்கு. என்ன சப்ஜெக்டில் நாம் ஒரு இன்வால்மெண்ட் வேணும். வக்ரம் என்றால் என்ன? சூரியனை சுற்றி தான் எல்லா கோள்களும் இயங்குகின்றன. பூமியும் சேர்த்து, பூமியும் ஒரு கோள் தான். பூமியை சுற்றுவதைப் போல, சூரியனை சுற்றுவதைப் போல எல்லா கிரகங்களும், புளூட்டோ, நெப்டோன் எல்லாமே யார் சுற்றி வராங்க? சூரியனை சுற்றி வருகிறார்கள். எந்த ஒரு கிரகமும் சூரியனை நெருங்க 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 ஒளி அதிகமாக கிடைக்கும், வெளிச்சம் அதிகமாக கிடைக்கும். சூரியன் கிட்ட நெருங்கி போகும்போதும் அஸ்தங்கம் ஆயிடுறாங்க. சூரியனை நெருங்கி போகும்போது செயலிழந்து அவங்களால ஒன்று வெப்பம் தாங்காமல் ஒன்றுமே செய்ய முடியாமல் செயலிழந்து விடுகிறார்கள். உதாரணம் சொல்லணும்னா ஒரு வெயில் காலம், வெயில் வாட்டி வதைக்குது. அப்போ நம்ம எப்படி இருக்கும்? வேர்த்து விறுவிறுத்து போயிடும், தாகமாக எடுக்கும், எவ்வளோ தண்ணி குடித்தாலும் தாகம் அடங்காது. அப்போ நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது, சாப்பிட முடியாது, பசிக்காது. அது போல் செயலிழந்து விடும் ஒரு கிரகம் எங்கே சூரியன்கிட்ட நெருங்கி போகும்போது அஸ்தங்கமாயிடும். அதே கிரகம் சுற்றி வருகின்ற பொழுது சூரியனை விட்டு விலகி போகுது. ரொம்ப டிஸ்டன்ஸை, ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸை விட்டு சூரியனை விட்டு வெளியே தள்ளி போகும்போது இருள் சூழ்கிறது. திடீர்னு பகல் பொழுதுல ரொம்ப இருட்டிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? வெளிச்சம் தேவைன்னு லைட்டு போட்டு போவோம். அதை போல் ஒரு கிரகம் சூரியனை நெருங்கி போகும்போது அஸ்தங்கமாகவும், குறிப்பிட்ட டிகிரியை விலகி போகின்ற பொழுது வக்ரகதியும் அடைகிறார்கள்.
இந்த அஸ்தங்கம் நம்ம எதுவுமே சேர்த்துக்க முடியாது. எதுவுமே நல்லது நடக்கும் தீமை நடக்கும்னு எதுவுமே சொல்ல முடியாது. அந்த கிரகம் எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கோ அதை சார்ந்த பலன்கள் சொல்லணும். வக்ரம் என்று சொன்னால் நன்மையும் நடக்கும் தீமையும் நடக்கும், காத்திருங்கள் நேயர்களே. அப்போது யாருடைய பிறப்பு ஜாதகத்திலெல்லாம் வக்ரம்னு எழுதியிருக்கோ, நீங்கள் பிறந்த சமயத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் வக்ரம் பெற்றிருக்குமேயானால் அப்போ ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த வக்ரம் எப்போ நடக்குது? ரெண்டு விதமாக நடக்குது. ஸோ அந்த ஃபுல் வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரலும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல் வீடியோஸ் மட்டும்தான் நம்ம உங்களுக்கு போடுறோம். ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஜூன் மாதம் 19ஆம் தேதி, ஜூன் மாதம் 19/6/2024 ஆனி மாதம், தமிழுக்கு ஆனி மாதம் 5ஆம் தேதி சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் வக்ரகதியாகி ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி 4/11/2024 நவம்பர் 4ஆம் தேதி வரை. ஸோ ஜூன் 19 நவம்பர் 4 வரலும் 5 மாதங்கள் இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். திருக்கணிதம் நாம் எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ஒரு 10 நாள் வித்தியாசம், அவ்வளோதான். ஜூன் 30 முதல் நவம்பர் 15 வரை, ஜூன் 30 முதல் நவம்பர் 15 வரை. மொத்தம் இந்த ஜூன் மாதம் 19, 20 தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 20 தேதி வரையிலும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். சரி, இப்போ நமக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வருது, நம்ம பார்க்குறோம். சனி பகவானால் மெயினாக தொழில் அமைப்புகள் எல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. தொழில் சிறப்பாக நடக்கலை, வருமானம் நின்று போச்சு, வருமானம் ஏற்படவே இல்லை, அப்படி இல்லைனாக்கா கடன் சுமைகள் ரொம்ப அதிகமாகிடுச்சு. இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய என் அன்பு பக்தர்களே, நல்ல ஒரு துவக்கமாக இந்த சனி வக்ரம் உங்களுக்கு அமையும். ரொம்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னாக்கா, ஒரு நல்ல பிஸ்னஸ் நடந்திருக்கலாம், பிஸ்னஸ் சிறப்பான முறையில் இருந்திருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் திடீர்னு ஒரு மாற்றம், ஒரு நல்ல ஃபேமிலி நல்லபடியாக இருந்திருக்கலாம், ஜாபு நல்லா இருந்திருக்கலாம், ஃபேமிலி குடும்பம் சிறப்பான முறையில் இருந்திருக்கலாம், ரிலேஷன்ஷிப் நல்ல பழக்க வழக்கங்கள் ரொம்ப அப்படி ரொம்ப நெருங்கி பழகி இருந்திருப்பாங்க. அதே போல் நல்ல ஆரோக்கியம் இருந்திருக்கும், அதிர்ஷ்டங்கள் இருந்திருக்கும். இவையெல்லாம் திடீர்னு விலகி போனால் எப்படி இருக்கும்? திடீர்னு விலகிடுச்சா ரொம்ப அதிர்ச்சியாக போயிடும். ஸோ அந்த மாதிரியான பாதிப்புகள். அதே போல் திருமணம், வருமானம், பணம் எங்கேயா போயிட்டு லாக் ஆகிடுறது, போச்சுனாக்கா வேலையில் கஷ்டம், திடீர் மாற்றங்கள், இதெல்லாம் இந்த வக்ரகதியால் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அப்போ உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன் நடக்கப் போகுது, உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துடலாம் பாருங்கள். கும்பராசி அன்பர்களே, எந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். இப்போ கும்பராசியை பொறுத்தவரையில் உங்கள் ராசியில் தான் என்ன இருக்குதுங்க, அந்த பகவான் சனி பகவான் அங்கே தான் இருக்கார். சனி பகவான் அங்கே தான் இருக்கார், கும்பத்தில் தான் இருக்கார். அதோடு மட்டுமல்ல தான் அந்த கும்பராசியில் தான் இந்த வக்ரம் நிகழ்கிறது. அங்கே அந்த வீட்டில், அந்த ஊரில் வந்து ஒரு குழந்தை பிறந்துருத்தான், அந்த குழந்தை பிறந்துருத்தான், அந்த குழந்தை பிறந்துருத்தான் அந்த வீட்டில், எந்த வீட்டில், எந்த ஊரில், எந்த ஊர், அந்த குழந்தையே நீங்கள் தான். அப்போ இந்த சனி பகவானுடைய வக்ரம் நிகழக்கூடிய இடம் கும்பராசி. அப்போது இந்த சனி வக்ரத்திற்கு ஹீரோ ஹீரோயின் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களே ரொம்ப கோலாகலமாக வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் உண்மையை சொல்கிறேன், ஒரு 20% கும்பராசி அன்பர்கள் தான் பெட்டராக இருக்காங்க. ஒரு 20% கும்பராசி அன்பர்கள் தான் பெட்டராக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு 80% கும்பராசி அன்பர்கள் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கஷ்டங்கள் என்ன அப்படிங்கிறத வெளியில் சொல்ல மாளாது. எவ்வளோ சின்ன சின்ன பசங்க, ஒரு 40 வயசுக்குள்ளேயே, 35 வயசு 40 வயசுக்குள்ளேயும் கணவரை இழந்துடுறாங்க. நிறைய சிரமங்கள், குடும்ப கஷ்டங்கள், நம்ம தனித்தனியாக சொல்ல முடியாது. அப்போ இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பாதிப்பு அதிகம், ஏராளம், கொஞ்ச நஞ்சமான பாதிப்புகள் இல்லை, அதிகப்படியான பாதிப்புகள். அப்போ அவ்வளோ கஷ்டப்படக்கூடிய கும்பராசி அன்பர்களை இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு ஒரு நன்மையை செய்கிறது, ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்கிறது. தொடர்ந்து பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரீங்க, ஒரு மனசு கஷ்டமாக இருக்கலாம், அப்படி இல்லைனாக்கா குடும்ப கவலைகளாக இருக்கலாம். பசங்க இப்படி இருக்கே, பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கே, படிக்காமல் இருக்குது, ஆனால் நிறைய பணங்காசுகள் இருக்குது, வீண் செலவு ஆகுது, அப்படின்னா பிள்ளைகளுடைய ஹெல்த்து சம்மந்தப்பட்டது. நான் சொன்ன மாதிரி கணவன் அவங்களுடைய பிரச்சனைகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, அப்படி இல்லைன்னா வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவு, இப்படி நிறைய நிறைய பிரச்சனைகள். ஒன்று இல்லைன்னா ஒன்று, ஒன்று இல்லைன்னா ஒன்று.
இதில் ஏதேனும் ஒரு சப்ஜெக்டில் இந்த கும்பராசி அன்பர்கள் மாற்றி மாற்றி சிக்கலில் மாட்டிக்கிட்டே இருக்காங்க. நமக்கு என்றைக்கு தான் விடிவு காலம்? இந்த கும்பராசிக்கு என்றைக்கு தான் சாமி விடிவு காலம்? நீங்களும் அந்த பயிற்சிங்கிறீங்க, இந்த பயிற்சிங்கிறீங்க. யூடியூப்பை திறந்தோம்னா எல்லாரும் என்னென்னமோ சொல்கிறாங்க, எதுவுமே நமக்கு நடக்கலை. கடைசியில் நீங்கள் சொல்கிறது தான் சாமி கரெக்டு. ஆமாம், நாங்கள் கஷ்டத்தில் இருக்கிறோம். அப்போ இந்த சனி பகவானுடைய வக்ரம் எங்களுக்கு நிவர்த்தி கொடுக்குமா? எங்களை தூக்கி நிலைநிறுத்துமா? எங்களை காப்பாற்றுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. ஓரளவுக்கு நான் சொன்னேன் 20% கும்பராசி அன்பர்கள் தான் சிறப்பாக இருக்காங்க, 80% கும்பராசி அன்பர்கள் கஷ்டத்தில் இருக்கிறாங்கன்னு சொன்னேன். இந்த சனி பகவானுடைய வக்ரத்தால் அந்த மீதம் இருக்கக்கூடிய 80% மகர ராசி அன்பர்களுக்குமே கூட நல்ல நன்மை நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பல நன்மைகள் 80% மகர ராசிக்கு நல்ல நன்மைகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு பணமே கட்ட முடியல, ஒரு ஸ்கூலுக்கு கட்டணும், இல்லை ஒரு காலேஜுக்கு கட்டணும், கையில் காசே இல்லை, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வாய்ப்பு ஏற்பட்டு அந்த பணத்தை நீங்கள் கட்டி முடிப்பீங்க. அந்த பணத்தை நீங்கள் கட்டி முடிப்பீங்க. யாராவது ஹெல்ப் பண்ணலாம், லோன் கிடைக்கலாம், கேட்ட இடத்துல உங்களுக்கு காசு கிடைக்கலாம். அது வட்டியாக தான் இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும். பட் அது கூட அந்த சமயத்துக்கு கிடைக்கணுமே. அப்போ படாத பாடுபட்டு அந்த நடக்காத விஷயங்களை தடைகளை உடைத்து நன்மைகளை கையில் எடுப்பீர்கள், அறுவடை செய்வீர்கள் கும்பராசி அன்பர்களே. அப்போ கடன் சுமைகள் இருக்குது சாமி, கடன் பிரச்சனை இருக்குது சாமி, வெளியில் தலை காட்டவே முடியல, யாரோ ஒருத்தர் போய் பண்ணி நாங்கள் பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டோம், இந்த மாதிரி ஒரு கால சூழ்நிலையில் போய் நாங்கள் மாட்டிக்கிட்டோம், அல்லது சொத்து பிரச்சனைகள் இருக்குது, இல்லை நாங்கள் அடமானம் வச்சு மொத்தமாக அவர் எங்களை ஏமாற்றிட்டாரு, இந்த மாதிரி ஒவ்வொரு கும்பராசி அன்பரும் ஏதேனும் ஒரு கதையை சொல்லுவாங்க. ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களும் ஏதேனும் ஒரு டிஃப்ரெண்ட்டு ஸ்டோரி சொல்லுவாங்க. அண்ணன் தம்பிங்க, தம்பி பண்ணார், அண்ணன் பண்ணார், ஆயா பண்ணாங்க. அப்போது சொத்து பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கும்பராசி அன்பர்களை இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் நிச்சயமாக அந்த சொத்து பிரச்சனைகள் தீர்க்கப்படும். சொத்து சம்பந்த இட பிரச்சனையாக இருக்கலாம், பூர்வீக இடம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், வழி விடுறதாக இருக்கலாம், இல்லை கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் இந்த சனி பகவானோட 4 மாதத்தில் 5 மாதத்தில் அதெல்லாம் உங்களுக்கு சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு கும்பராசி அன்பர்களே. அப்போ அங்கேயும் சிறப்பானதாக இருக்கும். கும்பத்துக்கு நல்ல வளர்ச்சி காத்திருக்கிறது. கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, மெயினாக எதிரிகளுடைய தொந்தரவுகள், எதிரிகளுடைய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கும்பராசி அன்பர்களே, எனக்கு இந்த மாதிரி ஒரு வம்பு வழக்கு இருக்குது, அதாவது கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம், இல்லை அப்பா அம்மா சார்ந்ததாக இருக்கலாம், இடப்பிரச்சனையாக இருக்கலாம், பட்டா சிட்டா அடங்கல் சம்திங் டாக்குமெண்ட்டு. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஜாப், மெயினாக ஜாபை தான் நம்ம சொல்லணும். ஜாப் ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஸோ நீங்கள் உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், ஏன்னா கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், இல்லை ஓன் பிஸ்னஸாக இருக்கலாம். ஸோ நீங்கள் எனி ஒன், உங்களுடைய வருமானம் பாதிக்கப்படுதா, வருமானம் எதிர்காலத்தை பற்றிய பயம் உங்களுக்கு இருக்கும், இருக்கிறதான்னு இல்லை இருக்கும், பட் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த சனி வக்ர காலத்தில் கால நேரங்கள் உங்களுக்கு கை கொடுக்குது. அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் வாழ்க்கையில் செய்யணும், அல்லது எந்த மாதிரியான மாறுதல்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லை என்ன மாதிரியான பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அறிந்து செய்வீர்களேயானால் நிச்சயமாக கும்பராசி அன்பர்களே, இந்த சனி வக்ரம் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைகிறது. இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைகிறது. ஜாபு, ஃபேமிலி, பிஸ்னஸ்ஸு, அதே போல் நிறைய ரிலேஷன்ஷிப் பாதிக்கப்பட்டிருக்கும், நிறைய உறவு முறைகள். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு 10 வருஷமாக பழகிறோம், 19 வருஷமாக பழகிறோம், 6 வருஷமாக பழகிறோம். இந்த மாதிரிலாம் உங்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் பாதிப்பு ஏற்படுத்துகிறதா? இதெல்லாம் அந்த சனி பகவான் தான் காரணம், ஜென்ம சனி தான் காரணம். ஸோ அந்த மாதிரியான சனி பகவானுடைய தொந்தரவுகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் புதையல் சம்மந்தப்பட்டது, அல்லது மறைமுகமான அதிர்ஷ்டங்கள், இன்னும் மறைமுகமான வருமானங்கள், இவையெல்லாமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய கேள்விகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். பொதுவாக இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு நன்மையை செய்கிறது. உங்களுக்கு எந்த மாதிரியான சிரமங்கள் இருக்குது, நீங்கள் எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன நல்லது நடக்கணும், என்ன நல்லது நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லி, இதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஸோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்கான தீர்வை தேடுங்கள், வழிபாடு செய்யுங்கள், பரிகாரங்கள் செய்து இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் மொத்தம் 5 மாதம் நடக்குது.
ஸோ முடியாத காரியங்களை எல்லாம் முடித்து வாழ்க்கையில் நிலையான சந்தோஷத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.